Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கதாநாயகன் ஷோவில் வந்துட்டு குமரன் ரொம்பவே எமோஷ்னலாக பேசுவாங்க. காவேரிக்கு நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் அங்கே வந்துட்டு ஒரு ஸ்டோரியாக வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. இதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு கண் கலங்கிடுவாங்க. இதை பார்த்துட்டு ஜட்ஜஸ் எல்லாமே வந்துட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, இது வந்துட்டு யாரோட லைஃப்பில் நடந்தது, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி குமரன் வந்துட்டு சொல்லுவாங்க. காவேரிக்கு ரொம்பவே எமோஷ்னல் ஆகிடும். எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக அழுவாங்க. எல்லாருமே பாராட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வின்னர் யார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. வின்னர் வந்துட்டு குமரன் அப்படின்னு வந்துட்டு சொல்லும்போது எல்லாருமே பயங்கரமாக வந்துட்டு கிளாப் பண்ணி சந்தோஷப்படுவாங்க. எல்லாருமே வாழ்த்துக்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஓரமாக நின்று விஜயும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. விஜய்க்கும் ரொம்பவே எமோஷ்னல் ஆகிடும். குமரன் சொன்ன ஸ்டோரியை பார்த்து விஜய்க்கும் கண்ணெல்லாம் கலங்கிடும். குமரனுக்கு டைட்டில் வின் பண்ணதுனால 15 லேக்ஸ் வந்துட்டு கூப்பன் கொடுப்பாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணி வீட்டுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு போகிற வழியில் பேசிகிட்டே போவாங்க. நீங்கள் வின் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கங்காவும் சொல்லுவாங்க. காவேரியும் ரொம்பவே பெருமைப்பட்டு பேசுவாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இவங்கள விஜய் வந்து ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருப்பாங்க. விஜய் ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. இவங்க எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விஜய் ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு கடையில் வண்டி நிறுத்துவாங்க. ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு திரும்ப கிளம்புவாங்க. திரும்ப கிளம்பி எந்த வீட்டுக்கு போகிறாங்கன்னு விஜய் பார்த்துட்டே இருப்பாங்க. விஜய் ஓரமாக நின்று பார்க்குறத யாருமே வந்துட்டு பார்க்க மாட்டாங்க. விஜய் இவங்கெல்லாம் எந்த இடத்துல தங்கியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும். காவேரியோட ஃபேமிலி எல்லாரும் எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்னு விஜய் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் விஜய் ஏதாவது பண்ண போய் திரும்பவும் காவேரி அண்ட் காவேரியோட ஃபேமிலிலாம் வேற எங்கேயாவது போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஸ்டோரி வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.